சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் முப்பத்தி ஐந்து. ஆன்மா அருளை அறியவில்லை. அணுகு துணை அறியா ஆன்றோனில் ஐந்தின் உணர்வை உணராது உயிர். அணுகு துணை அறியா ஆன்றோனில் ஐந்தின் உணர்வை உணராது உயிர். தெளிவுரை. தனக்கு பின்னால் சமீபத்திலேயே துணையாக வருபவனை அறியாத வழிப்போக்கனைப் போலவும், தம்முடைய காட்சிக்கு துணையாக நிற்கும் ஆன்மாவை அறியாத ஐம்பொறிகளைப் போலவும், தனக்கு துணையாக நிற்கும் ஞானமாகிய அருளை ஆன்மா உணர்வது இல்லை. இறைவன் உயிர்களுக்கு தோன்றா துணையாகவும் வாழ் முதலாகவும் உள்ள அருமையை உயிர்கள் அறியவில்லை என்பதை இரண்டு எடுத்துக்காட்டுகளால் இந்த குறள் வெண்பா தெளிவுபடுத்துகிறது. அணுகு துணை அறியா ஆன்றோனில் ஐந்தின் உணர்வை உணராது உயிர். சிவசிவா.